போதும்.
தென்றல் உறங்கிய போதும், திங்கள் உறங்கிய போதும், கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. ஒன்று கலந்திட நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சும், கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. அத்திப்பழம் ஜகப்பா இந்த அத்த மக ஜகப்பா, ஒரு வெள்ளக்காரன் பொண்ணு இந்தியா வந்தாலே எங்க சித்தப்பாவா கேப்பா. போதும்பா, நான் பெரிய சூப்பர் சிங்கர் போட்டிக்கு போகிறேன்.
அப்படி சொல்லுங்கண்ணே சிங்கமே.
இருக்க இருக்க கூட்டம் சுருங்குது. இது எங்கே போய் முடியுதுன்னு நான் பார்க்குறேன். ஆனால் நான் வர்ற வட்டமெல்லாம் சுற்றி சுற்றி பார்க்குறேனே, உங்களை பார்க்குறேன்னு நினைக்கிறீங்க. இல்லை, என்கிட்ட நாடகம் பேசுனா ஆரம்பம் அங்கே நல்ல ஆள். என் கன்னட காலாவிலா என்ன செய்து யார்கிட்ட போய் காசு கேட்பேன்? தம்பி உளுந்த மண்டை, ஓ வயிற்ற கலக்குதான், அதை ஆக்ஷன் பண்ணுறாரு மயிர்மையன். போடா, ஏய் டாப்பை விட்டு இறங்குப்பா, நீ என்னமோ லைலாண்டு லாரில் டாப்பில் ஏறி உட்காந்தே மாதிரி போ. என்ன லேசுன்னு நினைக்கிறேன்? இப்போ வந்தார் ஒரு ஜாமியார், அவர் இதுக்கு முன்னாடி தீப்டேஜ் கம்பெனியில் வேலை பார்த்தவர். எப்போ பார்த்தாலும் சைடுக்கு வர்ற பெரிய டான்ஸு, சைடுக்கு எதுக்கு வர்ற? என்னை அசிங்கப்படுத்துறியா? ஏ இந்த ஊரில் என்னப்பா முடி தெரியுது என்ன, இது எதில் போய் முடியுதுன்னு பார்க்குறேன். பொம்பளை ஆள்லாம் லேசாக பிறண்டு படுக்கத்தா, பிறந்து படுங்க தாய், இல்லைன்னா சேலையில் ஈரத்துக்கு கரையாக அமைச்சிரும். இதெல்லாம் எதுக்கு வருதுன்னே தெரியலையே. எங்கள் ஆளை காணா, இல்லை அவங்க டியூட்டி முடிஞ்சுச்சு. நான் சந்திக்காத ஆளே கிடையாது. இந்தா என்னடா என் வசனத்துக்கு பூரா நாயா வருது, பேப்பைய நாய். வந்தார் சாமியார். ஒரு ஜாமியாரா இல்லை சர்பத்து புளியறாளா? ஆள் கட்டையும் மண்டையும். இந்த நாயை பிடிக்க ஒரு ஆள். சாமி கனகத்தில் பாட்டு பாடும் சாமி. என்ன சாமியார் பேண்ட்டு போட்டு கத்தாம வாயா, ஏற்கனவே ஊரில் பிரச்சனை.
நான் என்ன ஊமை பயலா? யாரா நீ? அறிவிட்டவனே.
போய் சட்டியை உதறி போட்டு வா. எறும்பு கடிச்சு போச்சா?
பகிரமா கேட்கறியா? யார் யா நீ?
பயிரமா கேட்டா சரி, பயிர.
இடத்திற்கும் உனக்கும் எதுக்கும் சம்பந்தமே இல்லை. யார் நீ?
ஆமாம், இவர் பெரிய திருவிழானில மகளை கட்டி கொடுத்துருக்காரு சம்பந்தம் பண்ண. போயா பேத்தனமாக பேசிக்கிட்டு.
சரி,
சளியா இங்கே வா, நாக்கு நீட்டு.
சளியா? சளி இல்லடா அறிவிட்டவனே, பொட்டை நாக்கு முண்டை.
அறிவு கட்டவனா? சரி,
சரி அப்படின்னு ஆமோதிக்கிறேன்,
என்ன விற்கிற?
ஆமோதிக்கிறேன் அப்படின்னு.
சரி சரி, எதையும் திங்கி.
எவனுக்காவது இப்படி இருக்குமா முகர உலகத்துல யாருக்காவது இப்படி இருக்குங்க?
எந்த ஊர்லையாவது சாமியார் இப்படி வருவாங்களா? நிலமாலையை தூக்கி போட்டுக்கிட்டு.
நிலமலையா? ஏய் வாடா மலர் மாலை.
புது மண்டபத்தில் 70 ரூபாய்க்கு கெஞ்சிக்கிட்டு தெரிஞ்ச வாடா மலர் மாலையா போதும்ப்பா, ஊரை ஏமாத்தணும் போதும்.
யார் யா நீ?
ஏய் கத்தாத சில்லுமுக்கு வந்து அப்புறம் பார்த்தியா, நீ கத்துனவுடனே கழுத்திருப்பேன் வந்துருச்சு.
இது யாராமே? இது யாரு?
நேற்று எரிச்சியும் தூத்த வந்து கருத்து பிடிச்சி.
பாதியோட வந்துட்டாப்லையா? உன்னைய கூட
நிம்மதியா தூங்க விட மாட்டேங்கிறாடா.
என்னடா எல்லாரும் இங்கே வாடா வாடாங்கிற?
உங்களை போய் சொல்றானா?
சரி,
சாமியாரா
சாமி யாரு?
சாமியார் தான்,
அதான் யாரு?
அதான் சாமியார்.
பொறுமை சாமி, அந்த ரெவடித்தனத்தை போத்தே இருந்தியா?
அது இருக்கட்டும் ஐயா, உங்களை
போனவனத்தே பிடிச்சிட்டு பாட்டானா?
கூட நான் ஏத்துக்கிறேங்க. ஏன்னா வயசாயிருச்சு, நரை திரை மூப்பு பிணி சாக்காடு அப்படின்னு சொல்லுவாங்க 5. அப்ப வயசாயிருச்சுனாக்க மீசையும் நரைக்கும் தலைமுடியும் நரைக்கும், அதெல்லாம் சரிதான். இந்த ஆளுக்கு மீசை எப்படி வந்திருக்குது? இது என்னடா அது?
அது என் மசுரு, என் சொந்த மசுரு, எப்படி வேணாலும் வைப்பேன்.
ஏ என்ன மயிர் மட்டன்னு பேசுற?
பொறுமசாமி பொறுமசாமி, காசு வாங்க போகிறேன்.
என்ன மயிர் மட்டன்னு பேசுற?
மசுரு
கொஞ்ச நேரத்தில் நாடகத்தின படம் தெரிஞ்சாங்களே. ஏ அங்கே போய் உட்காருப்பா. என்ன பெட்டி கேட்குது?
அவர் விடுகிறதும் இல்லாம அந்த பொட்டியையும் போட்டுன்னு
my set இல்லைண்ணே, தூக்க வரிச்சல் தெரியல.
சரி, ஏய் அத பேசியாச்சுடா.
சளி யாருக்கு?
அத யாரா நீ? யாரா முதல்ல?
ஏய் நீ வாடா போடா சொல்லக்கூடாது.
அப்படி தாண்டா பேசுவேன்டா, என்னடா பண்ணுவடா?
ஏன்னா ஏய் பெருங்குண்டரை விடுங்க.
போடா வாடான்னு பேசுனா பெரங்கட்டி அடிச்சு போடுவேன்.
அப்படி தாண்டா பேசுவேன், என்னடா?
சரி பேசிட்டு போ.
என்ன கோபப்படுற மாதிரி போன?
சரி ஒரு சொல்லு சொல்லுப்பா அப்படின்னா தான் அப்படி தாண்டா பேசிட்டு போ. நம்ம
என்ன
வாய் அப்படி வைக்காதடா, தைலாங்க கொஞ்சம் முட்டையிட்டது மாதிரி இருக்கு.
அது? என்ன என்னைக்கு இல்லாத மீச என்னைக்கு வந்திருக்கு?
ஏய் உன் வேலையை தான் பாரியா, சொல்ல முடியாது.
சரி, யார் நீங்க? சரி, சொல்ல முடியாது. எப்படி இருக்கியா?
என்ன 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 அந்த கத்தி எடுத்ததா பண்ணி விட்டு போனேன்.
அப்படியா?
செயலுக்கு நேரமாச்சு உனக்கு.
மேட்ரு முடிச்சிருவோமா?
யாருன்னு கேட்டா சொல்ல முடியாது. நான் அதான் பேரா?
யாருன்னு கேட்டா சொல்ல முடியாதுன்னா போய் அவன் தோழியை பார்த்துட்டு உன்கிட்ட பதிலே நாங்கள் பேச முடியாது.
கோவத்தை ஆணி அடிச்சு இறக்குறேன் பார்த்தியா? ஏதோ 8 இன்ச்சு ஆணினால சரியா போச்சு.
ஏ இருக்க இருக்க சுருங்கிறாத அடிச்சு அடிச்சு.
ஓ உடம்புக்கு இந்த கோவம் அதிகப்படா போடா.
ஆமா, பெரிய அவங்க.
எங்க ஏற்கனவே சின்ன பிள்ளைகிட்ட குட்டையை பிடுங்கி தின்ற கேஸில் ஒரு தடவை உள்ளே போயிருக்கேன்.
ஆமா, அது மிகப்பெரிய கேஸ் இல்லை, அது ரொம்ப பொல்லாத கேஸ்.
இப்போ வரிக்கு ரொட்டி பிடுங்க கேஸுக்கு அலைஞ்சிக்கிட்டு
சரி, நீங்க யாரு?
அப்பா இருக்கார்ல, அப்பாவோட சித்தப்பாவுக்குத்தே அம்மாவை கேட்டது.
சரி, அப்பாவோட சித்தப்பாவுக்கா?
ஏய் அப்போ நீ சொல்லியா?
சரி சரி சரி.
அப்போ சின்னம்மா வாக்க போட்டு போனது தான் உளுத்தி மடை.
ஏய் உளுத்தி மடை, உளுத்தி மடைன்னு சொல்றா.
நீ என்ன
இல்ல இப்ப பேசு நீ.
அத போடா போடா.
ஏய்
ஐயோ போகனே.
அப்படி சொல்லு.
தம்பி, நீ அருவால கொள்ளுவ, நான் அறிவால கொண்டு விடுவேன். நீ அருவாள்னால கொள்ளுவ, நான் அறிவுனால கொண்டு விடுவேன் உன்னை.
அறிவினால எப்படி கொள்ளுவ?
நான் என்ன கேட்டாலும் பதில் சொல்லுவியா?
என்ன கேட்டு டக்கு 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 டக்குன்னு சொல்லிக்கிட்டு இருப்பேன். அப்புறம்
சரி, இவங்க எத்தனை? இவங்க எத்தனை?
அவன்கிட்ட கேளு.
அருவா வச்சுட்டு வர போறார். முண்டைக்கு தெரியல.
அப்படியே பெரிய.
யுகங்கள் கிரேதா துபாரா துபாரா.
ஏய்,
என்னடா என்னடா தவற தட்டப்பயிறு முத்தப்பயிறுன்ற யுகங்கள் எத்தனைன்னு கேட்டா என்ன மாதிரி தெரியாதுன்னு கூட போகலாம்.
யுகங்கள் 3
3. ஏய்,
சொல்லு.
7
3 7ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன்டா, அப்படி சொல்றா.
7. ஏண்டா அறிவட்டவனே, எத்தனைன்னு சொல்லி கொடுத்தா 7ன்னு யார் சொன்னது?
ஏழுண்டு ஏழுன்னு நீங்க தான் சொன்னீங்க.
டேய், நான் சொல்லவே கிடையாது.
4.
ஏய் சரத்குமார் வர
என்ன சொல்லிட்டாரு?
யுகங்கள் 4.
4.
4ன்னு 7ன்னு சொன்னா அவர் அதை ஒத்துக்குருவாரா என்னன்னு நான் சரி பண்ணி பார்த்தேன். எனக்கு 4ன்னு தெரியும்.
வாய் உள்ள உள்ள எங்க போனாலும் முளைச்சுக்கிறோமா?
அம்மா இதானே சொன்னேன், நானா சொன்னேன்னு சொன்னேன்,
நான் தான்டா சொன்னேன்.
சரி,
நீ தான் சொன்ன, நான் சொல்லி கொடுத்ததை அப்படியே சொன்னேன்.
அப்படி சொல்லுங்க. நீங்க தான் சொல்லி கொடுத்தீங்க 4.
சரி என்ன
அந்த 4 என்னென்ன? அந்த 4 என்னென்ன? அதையும் சொல்லி கொடுத்துருப்பீல்ல?
தம்பி வா.
ஏ, நீ தானே சொல்லி கொடுத்த.
எனக்கு தெரியாது, நீ சொல்லி
4 4 என்னன்னு கேக்குறீங்க.
4 யுகங்கள் என்னென்ன எனக்கு தெரியும்.
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? உனக்கு தெரிஞ்சதை என்கிட்ட கேட்காத.
எனது எனக்கு தெரிஞ்சதை கேட்காதே. அப்புறம் நான் எதுக்கே வந்தேன்?
பாலமேட்ல இருந்து இங்க எப்படி வழின்னு தெரியும்ல?
தெரியும்.
தெரிஞ்ச ரோட்டுலயே போக வேண்டியதானே. அப்புறம் வழியை தெரிஞ்சுக்கிட்டே எப்படி போக முடியாது கேட்குற? நீ எது கேட்குற?
ஓ, தெரிஞ்சதை கேட்கக்கூடாது.
தெரிஞ்சதை எதுவுமே கேட்கக்கூடாது.
சரிங்க, தெரிஞ்சது வந்து கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் எனக்கு தெரியும்.
உங்களுக்கு தெரியாததா கேள்வியா?
இது என்ன தெரியாதா? இது யாருக்கிட்டே தெரியாது.
அதை சொல்ல முடியாத முண்டை.
இது ஏன் சொல்லணும்?
ஏன் அவசரப்படுற? அவசரம்
ஏன் சொல்லணும்? எங்க வீட்டு சோறை தின்னுட்டு உங்ககிட்ட எதுக்கு நாங்க சொல்லணும்ன்றேன்? எதுக்கு சொல்லணும்?
கோவப்படாதே.
நான் எங்கெல்லாம் கோவப்பட்ட கேள்வி பதில் தெரியாம சமாளிச்சேன்டா.
சரி எந்திரி. இப்ப தெரிஞ்ச கேள்வியை கேட்டோம்னாக்கா எதுக்கு கேட்கறேன்னு அப்படின்னு கேட்கறீங்க.
ஆமா ஆமா, டெஃபினெட்லி டெஃபினெட்லி.
எனக்கு தெரியாததை நான் உங்கள்கிட்ட கேட்கறேன்.
கேளுங்க கேளுங்க.
எனக்கு தெரியல, முதல் யுகத்தோட கணக்கு என்ன?
முதலிரவு.
முதல் இரவு இல்லையா?
முதலிரவுக்கு வந்து வாழைப்பழம் பழம்.
சரி வா, உன் வழிக்கே வர்றேன். முதல் இரவுனா என்ன?
அண்ணே உன்னை வலிச்சு விட வர்றாப்புல.
முதல் இரவு என்றால் திருமணம் முடிந்ததும் அன்று இரவு
ஒப்பாரி வச்சாலும்.
ஏய், ஒப்பாரி வந்து கடைசியா? கடைசி இரவியா அது?
சொல்ல விட மாட்டேங்கிறா.
ஏ
சரி சொல்லு.
நீ கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்ல உண்டாக்குற, அதை விட மாட்டேங்கிறா.
அப்படியா? சரி.
ரெண்டு பேரும்
கற்க கசடர கற்பவை கற்றப்ப நிற்க அதற்கு தக அப்படின்னு சொன்னது யாரு?
ஒழுக்கம் விருப்பம் தரும் உயிரினு.
ஏய், ஒழுக்கம் விழுப்பம் தரும்
உயிரினும் ஓம்பப்படும்.
ஓம. அவர் என்னமோ சொல்ல வந்தாரு.
ஏ நீ சாமியாரா இல்லை ஹெட்மாஸ்டரா?
என்னையா தெரியாது, தெரிஞ்சதை கேட்டாலும் அவர் திட்டுறாப்புல, தெரியாத கேட்டாலும்.
உன்னோட பெரிய எரிச்ச மஜராவில் இருக்கு. யாகாவராயினும் நாகாக்கா அவுகக்கா சோகாப்பா சொக்கப்பா என்னப்பா சொல்லப்பா சித்தப்பா மரியப்பா ஆமாப்பா சொல்லிழுக்கப்பட்டு
ஏய் யோ யோ, மேல 4 சீரு கீழே 3 சீரு, மொத்தம் 1.75 அடிதான். நீ என்ன 7 அடிக்கிட்டே பாடுற?
இந்த குரலை எழுதணும் யாரா?
அதை யாரு?
நீ சொன்ன குரலை எழுதணும் யாரா?
அதானே யாகாவாராயினும் நாகாக்க சோகாக்க சொல்லி இழுக்கப்பட்டு
தீயினால் சுட்ட புண்கள்
தீயினால் சுட்டப்படும் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. துப்பாருக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாருக்கு துப்பாய தூம. இதை மட்டும் சொல்லு பார்ப்போம்.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பார் கடலில் பால் கொண்ட துப்பாதான் துப்பாசுமா ஓம் கிரீம் திரம் திரா சுமா சுனா ஓம் கிரீம் திராம். நெய் எடுத்துட்டு வாங்கோ.
ஜெய் ஜெய்,
எல்லாரும் தலையில போட்டுக்கோங்க.
ஏண்டா அறிவிட்டாங்களா? எங்க நீ சொல்லாத. துப்பாருக்கு துப்பாய துப்பாக்கி
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா நீ லூஸ் ஆகிட்டே ஓடணும். இப்பே ஓடி போயிரு.
நீ சொல்லு பாப்போம். துப்பாருக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாருக்கு துப்பாய தூமலை.
துப்பாக்கி துப்பாய துப்பாக்கி துப்பாய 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 துப்பாய.
என்னடா அது வலுப்பு வந்துருச்சா?
சோழியை முடிச்சு விட்டியா ஆளை? அவன் நரம்பு தெளிச்சு வந்தவங்க, அவன்கிட்ட கேட்காதீங்க. துப்பாக்கி இல்லாமல் வேற ஏதாவது வெடி உண்டு இந்த மாதிரி கேளுங்க. ஏ இந்த ஆள் என்ன தீபாவளி திப்பாளி விற்கிறவர்
என்ன எதையுமே சொல்ல மாட்டேங்கிறியா?
ஒரே சார்
சரி இங்க அது அதோட விட்டு போகுது. சாதாரண கேள்வியாக இருக்கிறேன். சாதாரண கேள்வி.
எனக்கு ஒரு
வீட்டில் தீ பிடிச்சா என்ன தீ?
வீட்டு தீ,
ஐயா குடிய கருத்துட்டாங்க.
மரத்தில் தீ பிடிச்சா?
மரத்தீ.
அதே ஒரு புல்லுல தீ பிடிச்சா
இதுதான்டா.
என்னங்கடா சொல்லுங்கடா யாராச்சும்.
ஏய் அவன் ஒரு கேவலப்பட்டவன், அவன் பாடி சொல்லிடுவேன், நான் காசை வாங்கணும் ப்ரோ. சரி சாமி.
என்னையா அந்த ஆள பேசவே விட மாட்டேங்கிறா. அவர் நல்ல வேலை.
ஏய் பதில் சொன்னேன் இல்லையா? அப்போ இப்போ கேள்வேன்.
நீ சொல்லு. சரி, மரத்துல தீ பிடிச்சா
ஏய் அந்த கடைசியாக கேள்வியா?
கடைசியா புல்லுல தீ பிடிச்சா?
தீ பிடிச்சா இப்படி
தமிழ் தெரியுமா? என்னது?
டீச்சர் கேட்க முடியல,
சரி, இங்க வா, இன்னொரு கேள்வி கேட்கிறேன். அதுவும் சாதாரண கேள்வி தான். ஆனா நான் கேட்கிற, நான் பேசுற வார்த்தையில ஒரு வார்த்தை கூட நீங்க பயன்படுத்தக்கூடாது. ஆனா சரியான பதில் எனக்கு வந்துடணும்.
நன்றி, முயற்சி செய்துகிறேன்.
அப்படி குடியா. ஏன்னா முயற்சி தான் என்னைக்குமே வெற்றியை கொடுக்கும். முடியாது அப்படின்னு நினைச்சோம்னா முடியாது. ஏன்னா முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும்.
அதான் சொல்லிட்டேன்.
ஆனா முயலாமை வந்து வெல்லாது. கருத்தை சொல்லணுமா இல்லையா? சரி, ஆக கள்ளிசேரி ராதாகிருஷ்ணன் பிறந்த ஊர் எந்த ஊர்?
சொல்லிட்டேன். இப்போ பாரு, நானும் லூசு போயலா. அவர் சொல்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது.
ஆனா சரியான பதில் எனக்கு வரணும்.
எங்கள் அப்பா எந்த ஊரில் பிறந்தாரோ அந்த ஊர். போதும் போதும், விளம்பரம் எனக்கு பிடிக்காது.
ஆமா, எனக்கு தெரியும். உங்க அப்பா பிறந்த ஊர்ல நீ பிறக்கலையே.
சரி, இங்க நீ ஒண்டா கேட்கிற.
ஏய் மாட்டிக்கிட்டானியா?
உண்மைதானே?
என்ன உண்மைதான்?
ஏய்
உங்க அப்பா பிறந்த ஊர்ல நீ பிறக்கலா? ஏழா ஏழா ஏங்கிட்ட போய் சொல்ல.
உண்மைதான்டா,
எதுல உண்மை? எதுல உண்மை?
சரி,
நான் உண்மையிலே அலைஞ்சு விடுவேன்டா.
ஏய் இவன்
ஒண்டா.
உண்மைதானே?
பிறந்த நொச்சிகுளம், கன்னிச்சேரி ஊரு.
ஏ போனேன்.
இவங்க அம்மா அங்க பிரசவத்துக்கு பிறந்தது நொச்சிகுளத்துக்கு. இவங்க அம்மா பிறந்தது எந்த ஊரு?
நொச்சிக்குளம்.
நொச்சிகுளம். இவன் பிறந்தது நொச்சிகுளம்.
ஏ இதெல்லாம் ஓவர்ரா போங்கடா.
சரி, மருதங்குடியில பிறந்த,
ஏய் இரு, நான் அதுக்கு விளக்கம் சொல்லுவேன். இப்போ கங்கமுத்தூர் இருக்குல்ல,
இருக்கு
இங்கே ஒருத்தர் வாக்கப்பட்டு வந்திருக்காங்க, பிரசவத்துக்கு போகிறாங்க. போகும்போது அவங்க மெட்ராஸுக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கா. அப்பா ஊர் மெட்ராஸா? ஏய்
ஏன்னா எங்கதான் பிறந்தாலும் பெத்த தகப்பனோட விலாசத்தை தான் முன்னாடி
சரி சரி,
நான் உண்மையே சொல்லிவிட்டேனா?
விடுவாங்க. சரி, மருதங்குடி மருதங்குடி மருதமணி பிறந்த ஊர் எந்த ஊர் நீ சொல்லு.
அப்படியா?
நீ இப்ப புடியா?
எங்க அம்மா பிறந்த ஊரு.
உங்க அம்மா பிறந்த ஊரா?
ஆமாம், அந்த ஊர்.
எங்க அம்மா வேப்பங்குளம்.
நீ பிறந்தது மருதங்குடியா இல்லையா?
வேப்பங்குளம்.
ஏய் நீ அங்கே போவேன், அரைஞ்சு விடுவேன். என்ன ஏழு
மருதங்குடியில பிறந்ததுனால தான் உனக்கு மருதமணின்னு பேர் வந்தது. சரி, மதுரை எதுக்கு பேர் வந்துச்சு சொல்லு?
மதுரை அப்படின்னா
எதுக்கு பேர் வந்துச்சு?
மா
மாங்காய் தோட்டத்துல துறை என்பவர் இருந்தாராம்.
துறை மாங்காய் பிடிங்கிருக்கேன். பிடுங்கும்போது கம்மா துறையிலே போய் மாங்காயை பிரித்து சாப்பிடும் போதான் மாங்காய் துறை.
அவர் சொன்னது நிரூபிச்சு விட்டாரு. என்னை பைத்தியமாக்குறோம்னு சொன்னீங்கல்ல, நான் பைத்தியம் ஆயிட்டேன்.
இன்னும் கொஞ்ச நேரம் லூஸாவே ஆயிடுவேன். வீடு லூஸ் ஆயிடுச்சா? இன்னும் அப்படியே ஓடி.
சரிங்க, நீங்க யாருங்க?
அவ்வளோ டைலாக் மறந்து வச்சோம். அதே குருணமந்தத்தின் கொக்கு மாதிரி மண்டே ஆற்றையால.
அண்ணன் தம்பிங்க.
ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி.
அண்ணன் தம்பி.
யார் யாருக்கு அண்ணன், யார் யாருக்கு தம்பி?
நாங்கள் தான் அண்ணன் தம்பி. என் மூத்த தங்கச்சியை தான் இவன் கட்டியிருக்கேன்.
என்னது மூத்த தங்கச்சியை கட்டியிருக்கானா?
ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி கட்டியிருக்கோம்யா.
மானங்கட்ட வேலை.
ஐத்த மக அக்கா தங்கச்சிய.
நீ நல்லா பேசுற, எந்த ஆளு தான் பேச தெரியல.
அது கொண்டி கொண்டி பேசுறானா?
சரி, இது என்ன இடம்? இது என்ன இடம்?
இது சிமெண்ட் மேடை.
ஏய், கதை முறைப்படி இது என்ன இடம் யா?
அப்ப சாரல் விழுந்து நின்றுச்சுல.
வேலிமலை சாரல். வேள்வி என்றால் யாகம், அப்படிதானே? வேள்வி என்றால் யாகம். அதை யாகத்தை யார் செய்கிறது?
யாகத்தை அவர் ஐயர் செய்வாரு.
தவ முனிவர்கள்.
முனிவர்.
ஆக என்னை போன்ற முனிவர்கள் தவம் செய்த காரணத்தினாலே இந்த இடத்தின் பேர் என்ன?
ஆமா ஆமா, வேலிமலை சாரல்.
அப்படி விவரம் தெரிஞ்சதுனாலதான் நீங்க பதில் சொல்றீங்க. அப்ப நீங்க எல்லாம் ரெண்டு பேரும் படிச்சிருக்கீங்க.
ஆமா
ஆமா, படிச்சதுனாலதான் இந்த கேட்ட உடனே பட்டுன்னு பதில் அடிச்சிய.
என்ன ஓனே மாதிரி ஆள்கிட்ட நிற்க முடியுமா?
ஆமா, அதை சொல்லுங்க. ஆக அப்பேற்பட்ட ஆளு. ஆக வேலிமலை சாரல் என்ன?
இது லூசுனே வானே.
ஏய்,
நாங்க எத்தனை ஊர்ல போய் படிச்சிருப்போம் தெரியுமா?
எங்க எங்க?
காரியாவட்டி, கல்லுப்பட்டி, கருக்காப்பட்டி, அச்சம்பட்டி, பிச்சம்பட்டி, ஜோல்பட்டி, பாம்பாட்டி, வையம்பட்டி, சென்னம்பட்டி, ஓடப்பட்டி, மேலப்பட்டி, ஆவசரம்பட்டி, அரசவட்டி, எர்ராம்பட்டி, சவடரவட்டி, வளையவட்டி, கொல்லரம்பட்டி, கோடாங்கிவட்டி, ஆண்டிவட்டி, உசிலம்பட்டி, மங்கம்பட்டி, சின்ன.
ஏய், அது புழுதி பட்டியா? அந்த பையன் சொன்னதை சொல்றேன். ஏய், ஆனா இந்த ஊரெல்லாம் வரிசைப்படுத்தி சொல்றது வந்து மிகப்பெரிய சிரமமான வேலை. இப்படியெல்லாம் எத்தனை நாள் உட்காந்து மனப்பாடம் பண்ணீங்க?
ஏதோ கடைசியாக சொன்னேன்.
அதுல நீ ஒரு ஆளியா? கூத்துல கோமாளி மாதிரி. சி, நீ தான் கோமாளியோ?
அத்தனை ஊருக்கு போய் அவனுக்கு மூத்தரம் நெருங்கிருச்சு. கடைசியில் உட்காந்து எடுக்கும் போதே அவள் அவன் சொன்னால.
அப்படியா? சரி, என்ன கூந்தலுக்கு இங்க வந்திய?
என்ன மதுருக்கு கேட்கிறாரா?
ஆமா, சரி, என்ன மசருக்கு வந்த?
கூந்தல்ன்றது வந்து, கூந்தல் என்பது வேற, என்ன மசுறு என்பது வேற.
மயிர்கள் பலவிதம்.
கூந்தல்
என்னையா இப்ப நான் கேட்டுவிட்டேன்?
மயிர் பலவிதம் தான்.
யோ, தமிழ் அகராதிப்படி இதுக்கு உண்மையான பெயரே
மயிர் உண்மையான பேரு மசுருதாயா.
அதைத்தான் சொல்றேன். அதான் என்ன மசருக்கு வந்தேன்னு.
இந்த மதுரை மிதமா நினைச்சு என்கிட்ட பேசக்கூடாது.
ஏன் அதுக்கு என்ன பெருமை இருக்கு?
உலகத்திலே மண்ணு திங்காத பொருள்னா மதுரத்தான் சொல்லிருக்கியா.
எதுக்காக?
உசுரை கொடுத்த சாமிக்கு இந்த மதுரத்தை கொடுக்க சொல்லிருக்கியா.
ஏன் கையை கொடுக்க முடியானே?
முளைக்காதுல, திருப்பி முளைக்காது.
ஏன் காலை கொடுக்க முடியானே? ஒரு காதை கொடுக்க முடியானே?
இந்த மதுரை வெட்டி வெட்டி கொடுத்தா திருப்பி திருப்பி முளைக்க முடியாத மதுரை கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ஏன் அதுக்கு என்ன பெரிய நிறைய பேர் இருக்கா?
அதுல இந்த மதுரைக்கு எவ்வளவு பெயர்கள் சொல்லியிருக்காங்க.
என்ன எனக்கு தெரிஞ்சு கூந்தல், சிகை அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். முடி.
இல்லை, இந்த மசுருக்கு பல இடத்துல இருப்பதனால பல பெயர்கள்.
என்னென்ன பேர் சொல்லுங்க?
மண்டையில இருந்தா அதுதான் சாமிண்டா சாமி.
மண்டை மசுரு.
அப்படி டக்கு டக்கு டக்குன்னு சொல்லணும். மண்டையில இருந்தா மண்டை மசுரு.
மண்டை மசுரு. என்னடா அந்த ஆளை பேச விட மாட்டேங்கிறான்.
ஏய்
எதை சொல்ல முடியாது. என்னடா நான் எவ்வளவு ஒரு அறிவு கூர்மையா.
ஏழை ஊர்ல இழுத்து விட்டு போயிடாதடா. அதைத்தான் மஜருன்னு சொல்லிட்டுல, மண்டை மஜரு.
மண்டை மசுரு.
மண்டை மசுரு.
மண்டையில இருந்தா ஐயோ சாமி வந்துருச்சே.
மண்டை மசுரு.
முத்தாளமா எல்லாரும் போவீங்களா? மண்டை மசுரு.
மண்டை மசுரு.
மண்டையில இருந்தா
மண்டை மசுரு. என்ன அந்த ஆள் பயந்து பயந்து ஒரு ஏன் உன்னை கண்டா பயமா இருக்கு?
இல்ல அடி வைத்தாலும் அவனா பத்துக்கிட்டோம்னு ஓடி போயிட்டியா.
சரி சொல்லுங்க.
சொல்லிட்டுல விடுறா.
சரி, புருவத்துல இருந்தா மீசையில இருந்தா தாடியில இருந்தா நெஞ்சில இருந்தா
புருவ மசுரு, மீச மசுரு, தாடி மசுரு, நெஞ்சு மசுரு. என்ன அந்த ஆளை பேச விட மாட்டேங்கிறான். அவர் என்ன நல்ல பேர் இருக்க கூடாது ஒரு கெட்ட எண்ணம் அவனுக்கு.
ஏ அவன் இழுத்து விட்டு போயிடுவேன்.
சரி என்ன அந்த என்ன எத்தனை வருஷம் அவரோட இருக்க?
ஆமாம், ஒரு பெரிய பேங்கில் வேலைக்கு சேர்த்துருக்கேன். நீ போப்பா. ஓ, இப்படி ஒரு சாமியாரை நான் எங்கேயுமே பார்த்ததில்ல.
நானும் இந்த மாதிரி பப்பனை எங்கேயும் பார்த்ததில்லை.
நம்ம கறிக்கடைக்கு நெஞ்செலும்பு எடுக்க வந்த ஆள் மாதிரி. போப்பா.
சரி, அது என்ன முகமெல்லாம் வெள்ளையா இருக்கு, அது என்ன காரணம்?
உங்கள் பேர்?
முகமெல்லாம் வெள்ளையா இருக்கு.
மாடு குதிருச்சு போ.
எங்க அப்பத்தா மாவாட்டுனா அதுக்குள்ள ஓட்டிட்டேன் தலைய.
உங்கள் பேர் நாரத மகரிஷி.
உனக்கு கருப்பா இருக்கு. ஆமா நாரதர். நீங்க?
உங்கள் அப்பா பேர் தர்மா.
டேய் தர்மா இல்ல பிரம்மா.
பிரம்ம.
பிரம்மா.
உங்கள் அம்மா பேர் கல் கண்மிய மண்ணி.
ஏய் கலைவாணி.
களவாணி மைனா
அட கலைவாணி பால கலைவாணியா? தட்டுவாணி.
தட்டுவாணி பலவற்றை இல்லையா?
ஏய் தட்டுவாணி இல்லையா, தட்டும் வாணி. உன் நாவில குடியிருக்காயா?
ஏன் அதே அன்னைக்கு முழுங்கி முழுங்கி சாப்பிட்டியா?
ஆமா, சோறு முழுங்க முடியல.
ஏய் அது இல்ல, நீங்க இவ்வளவுக்கு பேசுறீங்களே அது காரணம் யாரு? ஆய கலைகள் 64 சொந்தக்காரி என் தாய்.
ஓ, மைசெட் ஓனர் மகளா?
ஆய கலைகள் யா
பேசுகிறோம்டாரா?
பேசு.
சே, ஆயா கலையா? ஆயா கலையா?
ஆயா கலை இல்லையா, ஆய கலைகள்.
சே, உள்ள பொம்பளை இருக்கு, கூப்பிட்றோம்.
கலைஞானம். யார் யாரு?
என் தங்கச்சி.
உன் கூட பிறந்தவ எத்தனை பேர்?
7 பேர்.
7 பேரும் ஆனா பெண்ணா?
ஆம்பளை.
7 பேரும் ஆண் ஆண் தானே?
ஆமாம்மா, தத்தெடுத்தான்.
அப்புறம் எப்படி தங்கச்சி?
என் தங்கச்சியை கண்டெடுத்தது வள்ளிக்கிழங்கு தோண்டிய பள்ளத்தில் கிடந்தது.
எங்க? வள்ளிக்கிழங்கு இந்த இவ்வளவு பெருசு தான் இருக்கு, அதுக்குள்ளே எப்படி குழந்தை கிடக்கும்?
அது புடுங்கினது ராஜி அகலமா போச்சு குழி, அந்த குழிக்குள்ள கிடந்துச்சு.
யார் பார்த்தது?
நான் தான் பார்த்தேன், நான் தான் தூக்குனேன்.
யார் தூக்குனது? கைவிடியா? ஏன்னா பிறந்த குழந்தைய குப்பை தொட்டியில் போட்டு போடுற காலம் இந்த காலம். ஆக அப்பேற்பட்ட காலத்தில் நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? கிடந்த பிள்ளைய எடுத்து பாராட்டி சீராட்டி இப்படியெல்லாம் வளர்த்து வச்சிருக்கீங்க.
அம்மா
அப்படிங்கிறப்ப உங்களை பாராட்டணும், ரொம்ப பாராட்டணும். யார் தூக்குனது? என்ன புள்ள?
பொம்பளை பிள்ளை, பொம்பளை.
பொம்பளை புள்ளைன்னு எப்படி கண்டுபிடிச்ச?
சொல்லு.
பொம்பளை பிள்ளைன்னு பார்த்தேன் கண்டுபிடிச்சிட்டேன்.
பார்த்தா ஆம்பளை பொம்பளைன்னு கண்டுபிடிக்கலாம். எதை வச்சு கண்டுபிடிச்ச? என்னங்கடா இது ஊம நாடகமா அது?
பொம்பளை எல்லாம் வீட்டுக்கு போங்க தாய். இதிலே முடிவு பண்ணிட்டாங்க வைக்கிறது கேட்டாலே போட்டு போடா.
ஆனா பதில சொல்லுங்கடா.
அதுதான் அதே பார்த்து தூக்கிட்டோம்னா நீ ஏயா அதுலேயே இருக்க.
பார்த்து தூக்கிட்டையா? பொம்பளை பிள்ளைன்னு கண்டுபிடிச்சிட்டியே. பொம்பளை பிள்ளைன்னு எப்படி கண்டுபிடிச்ச?
போய் ஸ்கேன் எடுத்துட்டு வர்றவா?
டேய்
ஏ
தடை பார்த்தேன்.
தடவி பாத்தியா? எதை எதை?
சரி, நான் போயிட்டு வர்றேன். ஆமா, எனக்கு வந்து ஒருத்த வந்து ஒரு கேள்வி கேட்டா அதுக்கு வந்து அந்த கேள்வி பதில் சொல்லலைன்னா எனக்கு மண்டை பிச்சுக்கிறோம். கொஞ்ச நேரம் நான் தடை பார்த்தேன்னா
அப்ப சொல்லு. அதான் எதை தடவி பார்த்த?
நான் கொஞ்ச நேரத்தில் வெட்டு குத்தாக போகுதுடா. தம்பின்னு பார்க்குற ஒரு பொறுமைக்குத்தான் ஒரு அளவுக்கு தான் பொறுமை சாமி. நான் அதை பார்த்தேன் சாமி.
அதனா எதையா?
நீ போ.
இரியா, இதுக்கு பேர் என்னையா?
நான் பட்டுன்னு சொல்லி போயிருவேன்.
இதுக்கு பேர் என்ன? யாயா, இதுக்கு பேர் என்ன?
அது பேர் கண்ணு, மூக்கு, வாய், கை,
இதுக்கு பேரு, இதுக்கு பேரு வாய், இதுக்கு பேரு கை. இப்படி உடம்புல வந்து ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு வேர் உண்டு.
காலு.
எல்லாமே இருக்கு. காலு. அப்ப ஆம்பளை பிள்ளை எதை பார்த்து கண்டுபிடிப்ப? இது காலு.
பாலமேட்டு வரைக்கும் எனக்கு கொஞ்சம் மரியாதை இருக்கு சாமி.
ஓ, மரியாதையை கெடுக்காம போக மாட்டேன்.
எங்க முத்தூர்ல ரொம்ப பிரியத்தோட இருக்காங்க. என்னை வந்து விளக்க மாத்திரம் அடிக்க விட்டுறாதீங்க.
என்ன
ஏன் பொம்பளை பிள்ளைன்னு சொன்னா ஒத்துக்க சாமி. ஏன் சாமி
ஏத்துக்கிறையா? அது பெண் தான். தங்கச்சின்னு அப்படின்னு சொன்னோம்னா அது பெண்ணா தான் இருக்கும். ஆனா பொம்பளை பிள்ளைன்னு எப்படி கண்டுபிடிச்ச?
குவா குவா குவான்னு கத்துச்சு.
குகா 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 அப்படின்னு கத்துனோம்னா முருகனை எண்ணி கத்துற ஒரு பிள்ளை.
எஸ் எஸ்
அதானே?
ஆமா,
ஆமா,
மயில் எப்படி கத்தும்?
மயில் கத்தாது, கரை
மயில்
அப்ப காக்கா என்ன ஒண்ணு?
குறை.
காக்கா கரையும் குயில் கூவும்.
அப்படி இருக்கு.
ஏன் குயில் கூவுது? குயில் ஏன் கூவுது?
ஏன்னா அதிகாலையில என்ன ஒண்ணு, அந்த குளிர் தாங்க முடியாம தான் அது கூவும். ரெண்டாவது வந்து இளம் காற்று அடிக்கின்ற பொழுது கூவும்.
கிடையாது கிடையாது.
அப்புறம்
குயிலுக்கு பாட தெரியாது, அது மாதிரி கூவுது.
சரி நான் போயிட்டு வரவா? நான் போயிட்டு வரேன். இந்த ஆள்கிட்ட
என் நாளை கூப்பிடுகிறேன்.
கூட்டி கொண்டு வந்து விடு.
இப்போதான் பாலமேட்லேயும் கெங்கமுத்தூர்லேயும் நல்ல பேர் இருக்குன்ற.
எங்க ஆபீஸ் போடுவோம்? பாலமேட்டில் போடுவோமா இல்லை அலங்காநல்லூர்ல போடுவோமா?
பாலமேடு வேணாம்.
சல்லியட்டுக்கு ரெண்டு ஊருக்குமே ஆள் வருவாங்க.
ஏட்டா அந்த ஒரு வேளை தானடா பார்க்கலையே.
நம்மளுக்கு என்ன ப்ரோ, எங்கிட்டாலும் காசு பணம் கிடைச்சா தருதா.
ரூம் பாய்
ரூம் பாய் இவன் தான் ரூம் பாய்,
இவன் தவிட்டானா?
அவன்கிட்ட காசு வாங்கிக்கிறோமே.
அண்ணே நான் காசு எப்போதும் வாங்கி
கண்ணே ஒரு நாளும் பிரியாத எப்பிறவி இன்று பிரிந்தோமடா பாண்டியனே தம்பி காட வேட்டைக்கு சென்றிட்டால தம்பி ஓத்துற பாட்டியா?
அண்ணா.
சிலு சிலு சிலுவென காற்று பக்கம் வர வர உருகுது நாத்து. புது புது வரிகள் போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. ஒரு நேசம் ஒரு பாசம் அந்த காத்தும் நாத்தும் நீதானா வா மாமனே. சிலு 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 காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து. வாய்க்காலும் வயலும் சாட்சி மாமாவே நான் தான் ஓயாம உன்னை எண்ணி துருமானமா வடக்கால போகும் காத்தே நாள்தோறும் நானே உனக்காக தினம் ஓஞ்சு போ நீங்காத ஆசை நோயாச்சு பூங்காத்தோ இப்போதையாச்சு. மனநாள் வந்து கூட வேண்டும் பூ மாலை சூட வேண்டும். சிலு சிலு சிலுவென காற்று பக்கம் வர வர உருகு நாத்து. புது புது வரிகள் போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. எங்கேயும் பொழப்பு தேடி போகாதே மாமா, நாள் பார்த்து பரிசம் போடி நாளாச்சு மாமா. என்ன நீ காதல் பண்ணு அதுதான் வேலை, பண்ணாட்டி போயா என்று விடமாட்டியாலே. நான் பூசும் மஞ்சள் நீதானே, நீ பூசும் சோப்பு நான் தானே. பொதுவான்ப காட்டு மாமா பேசாம வாங்கலாம். சிலு சிலு சிலுவென காட்டு பக்க வர வர உருகுது நாத்து, புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. ஒரு நேசம் ஒரு பாசம் அந்த காத்தும் நாத்தும் நீதானா வா மாமனே. சீனு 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 வேண காட்டு பக்க வர வர உருகுது நாத்து, புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. எதுக்கு கூப்பிட்டீங்க?
அதுக்கு சாமி வந்திருக்கிறார்.
எதுக்கு?
சாமி
நாராயண நாராயண நாராயண.
ஒண்ணுமே கேட்க மாட்டேங்க. சாமி ஆசீர்வாதம் பண்ணுங்க.
அப்படியா? வாழ்க பெண்மக்களை வளர்க. எப்ப 3 நாளைக்கு அப்புறமா?
இல்ல இல்ல இல்ல, கட்டி பிடிக்கணும்னு ஆசைப்பட்டாரு, இங்கிட்டு வாங்களே. நீ மூடு.
சரி இருக்கட்டும். உங்க தலைவியை பார்க்கலாமா?
பார்க்கலாம் பார்க்கலாம்.
அழைத்து வர.
அம்மா.
தாயே.